ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த ஓராண்டாக ரிஷபராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். ஆங்கில தேதிப்படி 14/5/2025 ஆண்டு புதன்கிழமையன்று கேட்டை நட்சத்திரம் விஸ்வாசு தமிழ் வருட பிரகாரம் விஸ்வாசு தமிழ் வருடம் உத்தராயணம் வசந்த ருதுவில் சரியாக இரவு 10:45 நேரப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். அவர் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, குரு பகவானுடைய சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திர சாரங்கள் அங்கே மிதுனத்திலே மிருகசிஷியம், திருவாதிரை, குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம், அந்த நட்சத்திரத்தின் சாரத்தின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த குரு பகவான் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க உள்ளோம். இந்த மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்போது நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 4 7 கூடியவர் கடந்த ஓராண்டுகளாக 9 இருந்தார். 9ஆம் இடம் குருவுக்கு மிக மிக அற்புதமான இடம். ஆனால் இப்பொழுது 9 இருந்து அவர் 10க்கு பயிற்சி ஆகிறார். 9ஐ காட்டிலும் 10 சாதாரண இடம்தான். அது மட்டும் இல்லாமல் அவர் கேந்திராதி 7 குடையவர், 4 7 குடையவர் என்பதனால் இயற்கையில் குரு சுபகிரகம் கேந்திராதிபத்திய தோஷமடைந்து மற்றொரு கேந்திரத்திலே அமர்வார். அது மட்டுமல்லாமல் 10லே குரு வந்தால் பதவி போகும் என்று சொல்வார்கள். அது பொதுவான பழமொழித்தான். அதற்காக எல்லோருக்கும் பதவி போய்விடும் என்பது அர்த்தமல்ல. அவர் 10லே வந்து இருப்பதால் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதையும், அவருடைய பார்வை 5ஆம் பார்வை 2ஆம் வீட்டிற்கும், 7ஆம் பார்வை 4ஆம் வீட்டிற்கும், 9ஆம் பார்வை 6ஆம் வீட்டிற்கும் அங்கே இருக்கக்கூடிய ராகுவுக்கும் கிடைக்கப் போகிறது. இவர்களால் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த குரு பெயர்ச்சியால் கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கப் போகிறது என்பதையும், மற்ற ஒவ்வொரு மற்ற வீடுகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதையும் பார்ப்போம். ஏற்கனவே வர இருக்கின்றார். குரு பெயர்ச்சிக்கு பிறகு 15 நாளிலே ராகு 7லிருந்து 6க்கும், சனி பகவான் 6லிருந்து 7க்கும் போக இருக்கின்றார். சனி 7 இருந்தாலும் கண்டகச்சனி என்று சொல்வார்கள். அவர் 7 திக்பலம் அடைகிறார், குருவின் வீட்டில் இருக்கின்றார். அதை காட்டிலும் 6லே ராகு இருப்பதும் குருவினுடைய பார்வை வாங்குவதும் கன்னிராசிக்காரர்களுக்கு மகத்தான யோக பலன்களை தரக்கூடிய கிரக அமைப்பு தான். பத்திலே இருக்கக்கூடிய குரு ஒரு சில சங்கடங்களை தரலாமே தவிர வேலை வகையிலும் தொழில் வகையிலும் ஒரு சில சங்கடங்களையும் பதட்டத்தையும் சில தர்ம சங்கடத்திற்கும் ஆளாகலாமே தவிர மற்றபடி தொழிலும் வேலையும் எந்த வகையிலும் கெடாது என்பது உண்மைதான். அவர் பத்திலே இருப்பதனால் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவர் பார்வையாலும் மற்ற வீரர்களுக்கும் என்ன என்பதை ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். முதலிலே பத்திலே வந்திருப்பதனால் தொழிலில் நிச்சயமாக அவர் கடன்களை உங்களுக்கு உண்டாக்குவார் என்பது உண்மை. தொழிலதிபர்களுக்கு சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை கடன்களை உண்டாக்குவார். ஆனால் நிச்சயமாக வளர்ச்சி கட்டாயம் உண்டாகும். கடன்கள் வாங்கினாலும் அந்த கடன்கள் உங்களுக்கு சுப கடன்களாக கட்டாயம் ஆகும் என்பது தெளிவு. வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் போகக்கூடிய படிக்கின்ற மாணவ மாணவிகள் நிச்சயமாக நீங்கள் செல்லலாம். உங்களுக்கு மிக எளிமையாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு உண்டாகும். வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கின்ற குறிப்பாக வெளி நாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் செல்லக்கூடிய மாணவ மாணவி இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அந்த வாய்ப்பும் அற்புதமாக அமையும். தொழிலதிபர்களுக்கும் தொழில் விருத்தியாகும். ஆனால் கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் உங்களுக்கு சுப கடன்களாக அமையும். வங்கியிலேயோ அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் கேட்கின்ற கடன்கள் கட்டாயம் அமையும். பலருக்கு பதவியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் கட்டாயம் ஏற்படும். உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ நீங்கள் கட்டாயம் சென்றுதான் ஆக வேண்டும். பணியில் அரசாங்க பணியில் இருப்பவரும் சரி, தனியார் பணியில் இருப்பவரும் சரி, மேலதிகாரிகளுடனும் சக ஊழியர்களுடனும் உங்கள் கீழே உள்ளவர்களுடனும் நீங்கள் அனுசரித்து போக வேண்டும். இல்லை என்றால் பதட்டங்களும் தேவையில்லாமல் சிக்கல்களும் உருவாகும். அதில் நீங்கள் அனுசரித்து கட்டாயம் போக வேண்டும். அதுதான் பத்திலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு சில சங்கடங்களை நிச்சயமாக வேலையில் இருப்பவர்களுக்கு தருவார். தொழிலதிபர்களுக்கு வளர்ச்சி உண்டு. ஆனால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியான ஒரு சில சங்கடங்களும் ஏற்படும். அதை நீங்கள் சமாளித்துத்தான் தீர வேண்டும். மற்றபடி தொழிலில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. நல்லதோ கெட்டதோ பத்திலே இருப்பதினால் தொழில் வளர்ச்சியும் உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பட்டம் பதவிகள் தேடி வரும். அரசியல் இருப்பவர்களுக்கு கட்சி பதவிகளும் ஒரு சிலருக்கு மிக உயர்ந்த பதவிகளும், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பல பதவிகளும், கோவில்களை சார்ந்து இருப்பவர்களுக்கு அறநிலை சார்பாகவும் அல்லது ட்ரஸ்ட்டுகள் சார்பாகவும் அந்தந்த பகுதியிலே கோயில் வேலைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதையும் உங்களுக்கு தருவார். தனப்பிராப்தி, பொருளாதாரத்தையும் மிகப்பெரிய அளவில் ஏற்றத்தையும் பெரிய வளர்ச்சியும் தருவார். இயற்கையில் அவர் சுபகிரகம் தனகாரகன் பத்திலே இருப்பதினால் பெரிய அளவிலே உங்களுடைய வாழ்க்கை தரமும் சரி, வாழ்க்கை தரமும் உயரும், பொருளாதாரத்துறையும் கட்டாயம் உயரும் என்பது தெளிவு. ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் பெரிய அளவில் வாழ்க்கையினுடைய தரம் உயரும் என்பதே உண்மையாகும். இன்னொரு விஷயம், அவர் கேந்திராதிபதி தோஷம் மற்றொரு கேந்திரத்தில் இருப்பதனால் மைனஸ் டூ மைனஸ் ப்ளஸ் ஆவது போல பெரிய பாதிப்பு எல்லாம் நிச்சயமாக ஏற்படாது என்பதையும் நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் மீட்டருக்கு கிடைக்கிறது. கடந்த காலத்திலே 9இலே இருந்த குரு பகவான் இரண்டாம் மீட்டருக்கு அவர் 8இலே மறைந்தார். 9இலே இருந்தாலும் அதிர்ஷ்டங்களும் தெய்வ அனுகிரகமும் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் நடந்ததே தவிர குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் பலருக்கு நடக்கவில்லை. குடும்பத்தில் போதிய அளவுக்கு வருமானம் இல்லை, ஒற்றுமையும் இல்லை என்பதெல்லாம் கடந்த கால கன்னிராசிக்காரர்களுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடந்த வரலாறு. காரணம், தான் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டிற்கு எட்டிலே மறைந்த குரு பகவான் இதையெல்லாம் தடை செய்தார். ஒரு கிரகம் நல்ல இடத்தில் இருந்தால் மட்டும் எல்லா நன்மையும் செய்துவிடாது, கெட்ட இடத்தில் இருந்தாலும் எல்லா கெடுதல்களையும் ஒட்டுமொத்தமாக செய்துவிடாது. எந்தெந்த இடத்திற்கு 6, 8, 12 மறைகிறதோ அந்த இடமெல்லாம் எப்பொழுதுமே பாதிக்கப்படும். இது கோச்சாரத்திற்கு மட்டுமல்ல, தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கும் இதே நிலைமை தான் பொருந்தும். ரெண்டாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்ததால் ரெண்டாம் வீட்டிற்கு உண்டான கெடுபலங்களெல்லாம் செய்தார். ஆனால் இப்போது தான் வீட்டிற்கு அவர் 9 இருந்து ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் முதலில் திருமணம், பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக சேர்வது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, தனப்பிராப்தி பெரிய அளவிலே வருமானம் வருவது, தேவையான அளவுக்கு வருமானம் வருவது, வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன்னகைகள், சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக பெரிய அளவிலே பொருளாதார வளர்ச்சி கட்டாயம் உண்டாகும். ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் ஒரு குடும்பத்தில் ஒருவர் மட்டும் சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்றிய நிலைமை போய் மற்றவர்களும், அதாவது உதாரணத்துக்கு தந்தை இருந்தால் தந்தை மட்டும் காப்பாற்றியது போய் பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் இருந்தால் ரெண்டு பிள்ளைகளும் வேலைக்கு சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் ஒரு கை தட்டி ஓசை எழுப்புவதை விட பல கைகள் தட்டி ஓசை எழுப்பும் என்பார்கள். அந்த அளவுக்கு பெரிய அளவிலே குடும்பத்தில் பொருளாதார வளர்ச்சிகள் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம், சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகலாம். ரெண்டாம் வீட்டிற்கு 3, 6 குடைவர் என்ற காரணத்தினால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக சுப கடன்கள் ஏற்படும். அந்த கடன் நல்ல விஷயங்களுக்காகவும் சுப விஷயத்துக்காகவும் சுப கடன்களாக கட்டாயம் அமையும் என்பதும் தெளிவான உண்மையாகும். ஆக குருவினுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் பொருளாதார ஏற்றங்களும் பொருளாதார முன்னேற்றங்களும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஒருவருக்கு பதிலாக பலர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக உள்ளது என்பதும் தெளிவு. கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை இந்த குரு பயிற்சிக்குள், இந்த குரு 11 10 இருக்கக்கூடிய குரு 11ஆம் வீட்டிற்கு வருவதற்குள்ளாகவே அத்தனை கடன்களும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பணம் வந்தால் முதலில் கடன்களை நீங்கள் முழுமையாக நீங்கள் அடைத்து விடலாம். வட்டி கடன் போன்ற பிடியிலிருந்து நிம்மதியாக மீண்டு நீங்கள் நிம்மதியாக வாழக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். குருவினுடைய பார்வை ரெண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதால் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வட்டி மட்டும் கட்டி கொள்வோம், பிறகு அசலை கொடுக்கலாம் என்று தயவு செய்து தள்ளி போடாதீர்கள், அது வளர்ந்துவிடும். பணம் வந்ததும் கடன் இருப்பவர்கள் அதை முழுமையாக அடைத்து விடுவார்கள். மற்றவர்கள் எதிர்கால நலனுக்காக அந்த ரூபாய் பாதுகாப்பான முறையில் சேவிங்கில் பூமியின் மீதோ நகையின் மீதோ அல்லது ஷேர் மார்க்கெட்டின் மீதோ நீங்கள் செலுத்தி உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்திற்கு வளப்படுத்தி கொள்ளலாம் என்பது குருவினுடைய பார்வை ரெண்டாம் மீட்டருக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களாக அமைகின்றது. அவருடைய பார்வை அடுத்ததாக நான்காம் மீட்டருக்கு கிடைக்கிறது. அந்த நான்காம் மீட்டருக்கு அவர் 1, 4 குடையவராகி தன் வீடு தனுசு வீடு, பாவாதிபதி பாவத்தை பார்ப்பது பாவபுஷ்டி, அதாவது தான் வீட்டை தானே பார்ப்பது அந்த வீட்டிற்கு பலம் அடைகின்றது. தனுசு பலம் அடைந்தால் நான்காம் வீடு பலம் அடைகிறது. ஆனால் இளைஞர்களும் இளம்பெண்களும் கல்வியில் கடந்த காலத்தில் பாடத்தை அரியர்ஸ் வைத்திருந்தாலும் அவர்களெல்லாம் இதை வரக்கூடிய காலத்தில் முடித்து விடுவார்கள். பட்டம் பதவிகளை எதிர்பார்ப்பவர்கள் முழுமையாக அந்த கல்வித்துறையில் சாதனை படைப்பார்கள். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் தங்கு தடை இல்லாமல் படித்து தனக்கு பிடித்த துறையில் கல்வி படித்து விருப்பப்பட்டு படித்து சாதனை படைப்பார்கள். தாயினுடைய உடல் ஆரோக்கியம் பூர்ணமாக ஆகும். கடந்த காலத்தில் நான்காம் மீட்டருக்கு அவர் 6இல் இருந்ததால் பலருக்கு தாய்க்கு உடல்நிலை சரிவில்லை, வைத்திய செலவு, ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக விரோதம், தாயினுடைய உறவுகள் மூலமாக விரோதம், வீடு வண்டி வாசல் வாகனங்கள் மூலமாக சங்கடங்கள், விரைய செலவு, வாகன செலவு, உங்கள் வீட்டின் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் போட்டி பொறாமை, வீடு கட்டினால் அவர்களுடைய கண் திருஷ்டி, இப்படி நான்காம் வீட்டிற்கு என்னென்ன பலன்கள் உண்டோ அந்த அப்படிப்பட்ட பலன்கள் மூலமாக குரு பகவான் சங்கடங்களை கொடுத்தார். காரணம், தான் வீட்டிற்கு ஆறிலே மறைந்ததே அதற்கு முழு முக்கியமான காரணம். படிப்பிலும் தங்குதடை பலருக்கு ஏற்பட்டது. குரு 9இல் இருந்தாலும் நான்காம் வீட்டிற்கு மறைந்ததால் இப்படிப்பட்ட பலன்களெல்லாம் அனுபவித்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள் பலர் உண்டு. ஆனால் இப்பொழுது நிலைமை முற்றிலுமாக மாறிடும். நான்காம் வீட்டை நேரடியாக குரு பகவான் பார்ப்பதினால் பிள்ளைகள் படிப்பில் ஆர்வம், தாயாருக்கு உடல் நலத்தில் ஆரோக்கியம், வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்குவது விற்பது, புதிய புதிய குடியிருப்புகளுக்கு செல்வது, வாகனம் சேர்க்கை, புதிதாக நீண்ட நாட்களாக கார் வாங்க வேண்டும் என்கின்ற நினைப்பவர்களுக்கு கனவுகள் பலித்தல், புது வீடு கட்டி கொள்ள வேண்டும், வசதியான வீட்டிற்கு குடிபோக வேண்டும் என்று என்னென்ன ஆசைகள் இருக்கிறதோ நான்காம் வீட்டின் மூலமாக அற்புதமான பலன்களே நடக்கும். ஒரு சிலருக்கு தாயார் மூலமாக சொத்து சுகங்கள் கிடைக்கும். காரணம், தான் வீட்டிற்கு நாலாம் வீட்டிற்கு 1 4 கூடியவர் என்பதால் ஒரு சில பெண்மணிகளுக்கு அவருடைய தாயாரின் மூலமாக சீதனமாகவோ நகைகளாகவோ வீடுகளாகவோ கழனிகளாகவோ ஏதோ ஒரு வகையில் தாயின் மூலமாக சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு தாயின் இறந்துவிட்டால் அவர்கள் மூலமாக சொத்து சுகங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. ஆக நான்காம் வீட்டின் மூலமாக என்னென்ன பலன்கள் உள்ளதோ, நல்ல பலன்கள் உள்ளதோ அப்படிப்பட்ட பலன்களெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டாகும் என்பது தெளிவு. அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அளவுக்கும் ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். ஆக அவருடைய பார்வை நான்காம் வீட்டின் மூலமாக பெரிய யோகத்தை தரப்போவது என்பது மட்டும் உண்மையாகும். அடுத்தபடியாக அவருடைய பார்வை ஆறாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. ஆறாம் வீட்டிற்கு கிடைத்தால் போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு இதெல்லாம் பின்தொடரும். இயற்கையில் சுபகிரகமான குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்த்தால் அதையெல்லாம் அதிகப்படுத்துவார் என்பது விதி. அதே வேளையில் ஏழாம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை பார்க்கின்றதால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சுப விரயங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு சொந்த ஜாதகத்தில் ஜாதக புத்தி சரியாமல் இல்லாமல் இருந்தால், அதாவது சொந்த ஜாதகத்தில் ஏழாம் வீட்டிற்கு 6, 8, 12 தசை நடத்தினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சங்கடங்கள், பிரச்சனைகள், வைத்திய செலவுகள், தற்காலிகமான பிரிவுகள் போன்ற விஷயங்களும் நடக்கும் என்பதையும் சிலர் கவனித்துக் கொள்ளலாம். நல்ல பலன்களே சொல்லிக்கொண்டு செல்கின்றார்களே, தனது வாழ்வில் அப்படி நடக்கவில்லை என்று எதிர்காலத்தில் நீங்கள் நினைத்தால், உங்களுக்கு ஒரு கால் அப்படி நடந்தால் அதற்கு காரணம் உங்கள் சொந்த ஜாதகமாக இருக்கும். ஆனால் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் ஆறாம் வீட்டின் மூலமாக கடன், வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை எல்லாம் வரும் என்பதும் உண்மை. இயற்கையில் சுபகிரகமான குரு பகவான் கெட்ட இடத்தை பார்த்தால் அந்த கெட்டதை அதிகப்படுத்துவார் என்பதும் உண்மை. ஆனால் உங்களுக்கு இங்கே ராகு பகவான் 15 குரு பயிற்சிக்கு பிறகு 15 நாள் பொறுத்து 7 இருக்கக்கூடிய ராகு பகவான் 6 வந்து இருப்பதினாலும் குருவினுடைய பார்வை அவர் வாங்குவதனால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய கெட்ட பலன்கள் எதுவுமே உங்களை அண்டாது. அதற்கு பதிலாக போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு, வைத்திய செலவு, உடல்நலம் சரியில்லாம் உடல்நலம் நிவர்த்தியாகுதல், போட்டி பொறாமை இருந்தாலும் ஜெயித்தல், கடன்கள் இருந்தால் கடன் அடைபடுதல், ஆறாம் வீட்டின் கெட்ட பலன்கள் எல்லாம் ஆறில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குருவினுடைய பார்வையை வாங்கக்கூடிய ராகு பகவான் தூள் தூளாக்குவார். அதனால் ஆறாம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியும் யோகம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆறாம் வீட்டிற்கு ஐந்திலிருந்து குரு பகவான் பார்ப்பதினால் தொழில்துறையில் எவ்வளவு போட்டி பொறாமை சங்கடங்கள், பதவியில் இருப்ப மிகப்பெரிய IAS IPS போன்ற பதவிகள் இருப்பவர்களுக்கெல்லாம் சங்கடங்களும் மேலெடுத்து ப்ரெஷர்களும் இருந்தாலும் அதையெல்லாம் கூட தூள் தூளாக்கி உங்களுக்கு சாதனையாக ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என்பதே குருவினுடைய பார்வை மூலமாக தெரிகின்ற விஷயங்களாகும். ஏழாம் வீட்டிற்கு 12இல் இருப்பதினால் கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் சுப காரியங்கள் பல வகையில் காத்திருக்கிறது. சுப விஷயங்கள் பல சிறு ஆன்மீக பல இன்ப சுற்றுலா செல்லலாம், வீட்டிற்கு தேவையான புன்பொருட்கள் வாங்கலாம், சொத்து சுகங்கள் வாங்கலாம். எப்படி என்னென்ன சுகங்கள் இருக்கிறதோ அப்படிப்பட்ட சுகங்களுக்கெல்லாம் செலவு செய்யக்கூடிய பாக்கியங்களும் பலருக்கு உண்டாகும் என்பதே குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன்களாகும். ஆறாம் வீட்டிற்கு அவர் 2, 11 கூடியவர் என்பதனால் எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாகும். கடன்கள் வாங்கினால் அந்த கடனின் மூலமாகவும் பலர் சொத்து சேர்த்து அந்த கடன்களே பெரிய ஆளாகக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உள்ளது என்பதும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக குரு பகவான் சஞ்சாரத்தின் மூலமாகவும் குரு பகவானுடைய பார்வையின் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பது உண்மையாக மற்ற வீடுகளுக்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் பார்ப்போம். உங்களுடைய கன்னிராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் இந்த குரு பயிற்சி உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடைய வாழ்வில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். காரணம், 3க்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை படிவதனால் சம்பாதிக்கின்ற உங்களுடைய இளைய சகோதரர்களோ சகோதரிகளோ இருந்தால் அவர்களுக்கு வேலையும் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக மிக பெரிய அளவிலே அவர்கள் தனம் சம்பாதிப்பார்கள். அவர்களுக்கும் குடும்பம் அமையும், அவருடைய வாழ்க்கையும் வளம் பெறும் என்பது தெளிவு. மூணாம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் குடும்பத்தை விட்டு வேலைக்காகவோ படிப்புக்காகவோ அவர்கள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கட்டாயம் உண்டாகும் என்பதும் உண்மையாகும். ஐந்தாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாம் வீட்டிற்கு விரயத்தையும் ஐந்தாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டையும் பார்ப்பதினால் பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் படிப்புக்காகவும் வெளியூர் படிப்புக்காகவும் வேலைக்காகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லலாம். தான் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் உங்கள் பிள்ளைகள் சொந்தமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும், புதிதாக படித்துவிட்டு வெளியே வருகின்ற குழந்தைகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு புதிய வேலை கிடைத்து அவரும் தன்னுடைய வாழ்க்கையில் சொந்த காலில் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகும். பிள்ளைகளும் நீங்கள் தாராளமாக படிப்புக்காகவும் வேலைக்காகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் கட்டாயம் சந்தோஷமாக அனுப்பி வைக்கலாம். ஏழாம் வீட்டிற்கு 10ஆம் வீட்டை பார்ப்பதினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சொந்த தொழில் பலர் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அல்லது கணவன் மனைவி சேர்ந்து தொழில் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அல்லது பணியில் இருப்பவர்களுக்கு பணியினுடைய பதவி உயர்வும் பணி உயர்வும் வருவதற்கும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். காரணம், ஏழாம் வீட்டிற்கு 10ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதும் 7க்கு 4இல் குரு பகவான் இருப்பதும் அதற்கு காரணமாகும். ஏழாம் வீட்டிற்கு 4இல் இருப்பதினாலும் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ புதிய சொத்து சுகங்களையோ வண்டி வாகனங்களையோ வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கட்டாயம் உண்டாகும். ஒன்பதாம் வீட்டிற்கு 2இலே குரு பகவான் இருப்பதினாலும் ஒன்பதாம் வீட்டிற்கு 10ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதால் உங்களுடைய அதிர்ஷ்டத்தால் தந்தையாரினுடைய வருமானமும் தந்தையாருடைய தொழிலும் மிகப்பெரிய அளவிலே 25 வயதுக்குள்ளே இருப்பவர்கள் தந்தையின் கீழ் இருப்பவருடைய ஜாதகம் பிரகாரம் தந்தைக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் தனப்பிராப்தியும் கட்டாயம் பெரிய அளவிலே உருவாகும் என்பது தெளிவு. ஆக குரு பயிற்சியின் மூலமாக ராகுவும் சனியும் சாதகமாக இருப்பதினால், குறிப்பாக ராகு சாதகமாக இருந்து குருவினுடைய பார்வையை வாங்குவதனால், இந்த குரு பயிற்சியால் 10இல் இருப்பதனால் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய அளவு தனப்பிராப்தியும் வெற்றியும் புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்பும் இடப்பெயர்ச்சியும் புதிதாக சாதனை படைக்கக்கூடிய அமைப்புகளும் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் பிரமாதமாக அமையும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவிலே வளத்தையும் வசந்தத்தையும் நீங்கள் தாராளமாக தேடிக்கொள்ளலாம். இப்பொழுது குரு பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். கன்னிராசிக்காரர்கள் ஒருமுறை திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதியை சென்று பத்மாவதி தாயாரும் வெங்கடாஜலபதியும் சென்று தரிசித்து வரவும். அவசியம் விடியற் காலையில் 3 நெய் தீபங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஏற்றி வைத்து சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யவும். கந்தசஷ்டி கவசத்தை அவசியம் படித்தால் சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். பசுமாட்டுகளுக்கு மறக்காமல் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அகத்திக்கீரையும் பசு வாழைப்பழமும் வாங்கி தரவும். நன்றி, வணக்கம்.